Welcome to kamalisdiary. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஆனியன் சீரீஸ் ஒன்று போயிட்டுருக்குது. ஆனியனை வச்சு 30 days hair growth challenge பண்ணிகிட்ருக்கிறோம். 30 days hair growth சேலஞ்சுனா 30 டேஸும் கிடையாது. ஒரு மாதத்துக்கு 8 ஹேர் மாஸ்க், ஒரு வாரத்துக்கு 2 ஹேர் மாஸ்க்கு. இது வந்து 6வது ஹேர் மாஸ்க்கு. ஸோ இது வரைக்கும் 5 ஹேர் மாஸ்க் போட்டிருக்கோம். ஸோ இன்னும் பார்க்காதவங்க சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது 6வது ஹேர் மாஸ்க்கு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் ஆனியன் தான். வேறு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தியோட இதழ்கள் எடுத்துருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி இதழ்கள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து எனக்கு வேறு வழியில் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி எடுக்கிறப்ப நடுப்புற உள்ள ஸ்டெம் அந்த மகரந்தத்தை எடுத்துகிட்டு நீங்கள் இதழ்களை மட்டும் யூஸ் பண்ணணும். இந்த இதழ்கள் கூடயே என்கிட்ட இருக்கிற ட்ரைடு ஹைபிஸ்கஸையும் நான் ஆட் பண்ண போகிறேன். இங்கே உள்ளவங்க இல்லாட்டி மற்ற வெளிநாட்டில் உள்ளவங்க கேட்குறாங்க ட்ரைடு ஹைபிஸ்கஸ் லீவ்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி சைனீஸ் ஷாப்ஸில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அந்த மாதிரி போட்டிருந்தாலும் பாருங்கள். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 LB $8 Jamaican flowers அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ரெட் கலரில் வருது. அதே மாதிரி சைனீஸ் ஷாப்பில் வந்து மோஸ்ட்லி இருக்கும். அவங்க வந்து ஹைபிஸ்கஸ் டீ போட்டு குடிப்பாங்க, அதுக்கோசரம் அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க அங்கே. அதனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் தண்ணி ஊற்றி நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் உடனே யூஸ் பண்ணணுன்னா அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது கூடவே ஓவர் நைட் யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளாக்ஸீடு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ஃப்ளாக்ஸீடில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 அதிகமாக இருக்குது. நிறையா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து இந்த செம்பருத்தி பூலையும் ஃப்ளாக்ஸீட்லேயும் அதிகமாக இருக்குது. நம்மளோட hair care ரொட்டீனில் அதிகமாகவே இந்த ஃப்ளாக்ஸீடையும் செம்பருத்தி இதழையும் வந்து நிறையா தடவை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ நல்ல பலன்களை வந்து அது கொடுத்துருக்குது. ஸோ அதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓவர் நைட் ஊறட்டும். இல்லை இம்மீடியட்டாக பண்ணணுன்னா கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லாவே சூப்பராக அந்த கலர்லாம் வெளியே போய் ரெடி ஆயிரும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இது கூட நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட்டான ஆனியன் சின்ன வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 7 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து போதுமானது. இதை வந்து அப்படியே நம்ம தோலோடையே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து 1 2 நீங்கள் அரைச்சி எடுத்த பிறகு வடிகட்ட போகிறோம். இந்த மிக்சரை அரைச்சி எடுக்கிறப்பயே இட்லிக்கு பக்கத்தில் ஒரு வெங்காய சட்னி பச்சையாக அரைச்சி வச்சா எப்படி இருக்கும், அந்த ஸ்மெல் அடிக்கும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து வெங்காய சட்னி ரொம்பவே பிடிக்கும். அதுவும் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயாவது தாராளமாக கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். சின்ன வெங்காயம் எப்போல்லாம் குவாலிட்டியாக கிடைக்குதோ அப்போ வந்து வாங்கி நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ நல்லா ஒரு ஷால் வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிட்டால் தான் அதில் எந்த வித திப்பியும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பியூரான அந்த ஜூஸ் வந்து கிடைக்கும். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்க் வந்து ஹெவியாக இருக்கும், ஒரு மாஸ்க் வந்து இந்த மாதிரி ஈஸியாக லேஸாக பண்ணுற மாதிரி லிக்விடாக தடவுற மாதிரி தான் நான் எல்லாத்துலேயுமே கொடுத்துருப்பேன். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒரு 1 மந்த்துக்கு பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதை தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, புழுவெட்டு இருக்குது, தலையில் வந்து லைட்டாக சொட்டை மாதிரி வருது, அதே மாதிரி டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஹேர் மாஸ்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டேண்ட்ரஃப் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ இந்த ஹோல் சீரீஸ், இந்த 30 days hair growth சேலஞ்சில் உள்ள ஹேர் மாஸ்க்கை ஃபுல்லாமே நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம். ஏன்னா டேண்ட்ரஃபை வந்து இந்த வெங்காய சாறு வந்து குணப்படுத்தும். அந்த மாதிரி வந்து அதோட சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தலைக்கு ஆயில் தடவலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30-45 மினிட்ஸ் கழித்து நீங்கள் குளிச்சிடலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து குளிக்க வேணாமா அப்படியே விட்டுறலாமான்னு கேட்குறீங்க. ஆனால் குளிச்சுட்டா தான் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹேர் சீரம் மாதிரி இருக்கும். இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, ஆயில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இதை நீங்கள் சிம்பிளாக ஒரு காட்டன் பேட்டில் இல்லாட்டி ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஹோல் முடிக்கும் அப்ளை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. முடி உங்களுக்கு லென்த்து கம்மியாக இருந்தால் நீங்கள் ஹோல் முடிக்க கூட அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதில் ஹைபிஸ்கஸ் அதோட பூவோட இதழ்களை சேர்த்துருக்குறோம். அதனால் அது நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். அதனால் ஸ்கேல்ப்பை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மிச்சம் இருக்கிறத நீங்கள் முடிக்கும் அப்ளை பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுலாம் என்னோடய ஹேர் டொனேஷனுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோஸு. ஏன் இதை வந்து நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் போட்டு வீடியோ எடுத்த ட்ரெஸ்ஸு வந்து இதே ட்ரெஸ் தான். 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ட்ரெஸ்ஸு. இதை பத்திரமா நான் வச்சுருக்கிறேன். என்னோடய ஹேர் வந்து அதே லென்த்து வர வரைக்கும் அடிக்கடி போடுறது கிடையாது. ஸோ எப்போயோ ஒன்று தான் போட்டுட்ருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுனால அந்த ஃபோட்டோலாம் நான் பிக்சர்லாம் வந்து அட்டாச் பண்ணினேன். hair care ரொட்டீன்லாம் பண்ணால் முடி வளருமா, முடி நல்லா இருக்குமா அப்படின்னு டவுட்ஃபுல்லாக எப்பயுமே வீடியோஸ் பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு, ஸோ இது வந்து என்னோடய ஒரிஜினல் வீடியோ. இந்த 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு முடியோட வளர்ச்சி இருந்திருக்கு. இல்லை இல்லை இதெல்லாம் ஹெரிடிட்டி, இதெல்லாம் ஜீனு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி வரும். ஓகேவா? என்ன தான் ஜீன் ஹெரிடிட்டி அப்படின்னு இருந்தாலும் என்னோடய உடம்புக்கு தேவையான அந்த லாங் ஹேருங்கிறத என்னோடய ஜீன் ஃபிக்ஸ் பண்ணிருச்சு. ஓகேவா? ஆனால் முடியை வந்து கட் பண்ண பிறகும் திருப்பி லாங்காக வளர வைக்கிறது வந்து ஒரு ஏஜுக்கு, சர்டைன் ஏஜுக்கு மேலே வந்து ரொம்பவே கஷ்டம். ஆனால் நம்ம hair care ரொட்டீன் பண்ணோன்னா அந்த முடியும் வளருது அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கும் இந்த மாதிரி தான் லாங் ஹேர் இருந்தது கல்யாணத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹேரை கட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி வளரவே இல்லை அந்த லென்த்துக்குன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? நான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறேன். கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா hair care ரொட்டீன் நமக்கு அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது. ஸோ நம்மளோட சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து அந்த நம்பிக்கை வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட சேனலில் எல்லா ஹேர் மாஸ்க்கும் நான் போட்டு அப்ளை பண்ணி எல்லாமே ரிசல்ட்டு கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி hair care ரொட்டீன் நான் வெளிநாட்டிலேருந்தே என்னால் பண்ண முடியும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற நீங்கள் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஸோ நிறையா ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்குது. கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து ஹேர் மாஸ்க் போட்டிங்கன்னா உங்களோட முடியும் வந்து சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். ஹேர் ஃபால் ஆகுதுன்னு வந்து புலம்பவே மாட்டீங்க யாருக்கிட்டையுமே. அந்த புலம்புறதே வந்து ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸு தான். அதனால் ஹேர் ஃபால் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்மளோட சேனலில் வந்து கேட்கணும் கமெண்ட் செக்ஷனில்.
ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tune.
Thanks for watching. Don't forget to subscribe to kamalisdiary.